கோவை உக்கடம் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுக்கு தங்கத்தேர் செய்யப்படும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைகள் துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிவித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில், கோவை உக்கடம் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களுக்கு லட்டு மற்றும் கல்கண்டு பிரசாதங்களை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் nakarthick எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் நா.ரகுபதி, அறங்காவலர் ரவிச்சந்திரன், பெரியகடை வீதி பகுதி ஒன்று செயலாளர் மார்க்கெட் எம் மனோகரன், கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், எண்பத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் டவுன் ப ஆனந்தன், சிங்காநல்லூர் பகுதி ஒன்று துணை செயலாளர் கஸ்தூரி அருண், கோபி, செந்தில்குமார், கழக நிர்வாகிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.